ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து ஏப்ரல் 20ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்னடா இப்போ வந்து இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு வந்து நினைக்க வேண்டாம். நம்ம வந்து ஜூன் 2ஆம் தேதி தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதனால் ஏப்ரல் 20ஆம் தேதி வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்னும் 3 நாள் தான் இருக்குது. நம்ம யார் யார் வந்து ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்களோ, டிலே பண்ணிட்டு இருக்கீங்களோ, அவங்கெல்லாம் இப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஜூன் 2ஆம் தேதி, ஜூனுக்கு மேலே வந்து ஸ்கூல் காலேஜ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு அவங்களோட ஒர்க்கை வந்து பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து டெய்லரிங் கற்றுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களோட விருப்பம் தான். ஆனால் இந்த ஒரு விஷயம் சொன்னதுக்கு என்னோடய அம்மா தான் காரணம். அவங்க சொன்னாங்க, கிளாஸஸ் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா வீட்டிலே இருப்பாங்க, அவங்க வந்து நல்லா கற்றுப்பாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அதனால தான் அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் ஏப்ரல் 20ஆம் தேதி யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணாமல் இன்னும் டிலே பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாமே மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Free tailoring class. Free tailoring class பற்றி சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே 2 வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். ஸோ இன்னும் வந்து தெரியணும் உங்களுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் கிளிப் மட்டும் நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஸோ நம்ம ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு காரணம், ஏதோ நான் டெய்லரிங் கிளாஸ் வந்து நிறைய பேருக்கு அமௌண்ட் வந்து பே பண்ண முடியாது, கொஞ்சம் டிலே ஆகுமே அப்படின்னு தான் அவங்கக்கிட்ட இருக்காத அமௌண்ட் அப்படின்னு அந்த ஒரு மைண்ட் தாட் வச்சு மட்டும்தான் ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணேன். எல்லா கிளாஸஸும் முடிஞ்சதுக்கப்புறமா அவங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா மட்டும் அமௌண்ட் பே பண்ணலாம், அவங்களோட விருப்பம் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மொத்தம் 11 குரூப்ஸ் வந்து இருக்குது. இன்னும் வந்துக்கிட்டே இருக்காங்க. நீங்களும் வந்து மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா 100 டேஸ் கிளாஸஸ் இருக்கும். நான் வந்து 3 மாதம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, இன்னும் 10 நாள் எதனால எக்ஸ்ட்ரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3 மாதம் கற்றுக்கிட்ட ஸ்டிச்சிங் பண்ண எல்லா விதமும் நம்ம வந்து அந்த 10 நாளில் வந்து ரிவ்யூ வந்து பார்க்க போகிறோம். அது அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். கிளாஸஸ் வந்து எப்படி அனுப்புகிறீங்க அப்படின்னு வந்து உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும். அந்த டவுட்ஸே வேண்டாம். கிளாஸஸ் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் இருக்கும். மொத்தம் வந்து 49 கிளாஸஸ் இருக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ரெகுலராக வந்து கிளாஸஸ் இருக்கும். அந்த ஒரு நாள் கேப்பில் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ண ரிவ்யூ வந்து எனக்கு கொடுக்கணும். நான் சொல்லி கொடுத்ததுக்கு ஃபீட்பேக்கும் கொடுக்கணும். அண்ட் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணதுக்கு வந்து எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்து எனக்கு காட்டணும். அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் ஒரு நாள் கேப். நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக லேர்ன் பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். நம்ம வந்து ஃப்ரீ தானே, நல்லா சொல்லி கொடுப்பாங்களா அப்படின்னு மட்டும் நினச்சிட்டு நீங்கள் மிஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்போவுமே இருக்காது. நம்ம ஒரு விஷயம் இதில் வந்து சொல்ல விரும்புகிறேன். நம்ம அமௌண்ட்டு காசு வாங்கி எந்த ஒரு அமௌண்ட் பற்றியும் வந்து வீடியோஸில் சொல்லாமல் அவங்க வந்து டெய்லரிங் கிளாஸ் வந்து அவைலபிள் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்களுக்கு நிறைய பேர் வந்து கால் பண்ணுறீங்க. அதுவே வந்து ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் அப்படின்னு சொன்னால் மட்டும் நீங்கள் வந்து ஏன் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. எப்போவுமே நம்ம வந்து ஃப்ரீ அப்படின்னு சொன்னால் ரொம்ப கேர்லெஸ்ஸாக தான் இருப்பாங்க, அவ்வளோவா நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னு மட்டும் நினைக்காம நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணி எப்படி வந்து கிளாஸஸ் ஜாயின் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான், அதே மெத்தடில் தான் இதுவும் இருக்கும். அதை தவிர்த்து நம்ம வந்து ஃப்ரீ தானே நல்லா இருக்காது, நம்ம வந்து யூடியூப் பார்த்தே வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு மட்டும் இருக்காதீங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து கற்றுக்கிட்டு லேர்ன் பண்ணி அவங்க வந்து இன்னும் அமௌண்ட் வந்து சம்பாதிக்கிறாங்க. மாதம் ஆனால் 10,000 ரூபாய், 15,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க டெய்லரிங் தான் காரணம். அந்த டெய்லரிங் ஃப்ரீ டெய்லரிங் வரும்போது உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? நம்ம வந்து இத்தனை நாளாக வந்து அமௌண்ட் பே பண்ணி கற்றுக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து மாதம் மாதம் வந்தால் 15லேருந்து 20 ரூபா வந்து சாரி 20,000 ரூபா வந்து சம்பாதிக்கிறாங்க கடை வச்சுட்டு. அதை நம்மளால் முடியாதா? வீட்டில் இருந்து கூட நிறைய சம்பாதிக்கலாம். டெய்லரிங் கடை தான் வச்சு நம்ம வந்து சம்பாதிக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கடை வச்சுருந்தாலும் மட்டும் இல்லை, வீட்லேயும் நல்லா நம்ம வந்து சம்பாதிக்கலாம். அதுக்கு காரணம் வந்து நம்மளோட சுய தொழில் வந்து இருந்துச்சுனாவே அதுவே ஒரு காரணம் தான். அதுவே நான் வந்து ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் ஏன் அதை வந்து மிஸ் பண்ணுறீங்க? அதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து உங்களோட லைஃப்க்காக உபயோகம் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து அதுக்காக ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கிளாஸ்க்காக நீங்கள் வந்து ஒதுக்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கற்றுக்கலாம். கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து இன்னும் நான் வந்து கால் பண்ணல அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு கிளாஸை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காதீங்க, ஏப்ரல் 20ஆம் தேதி கிளாஸ் ஜாயின் ஸ்டார்ட்டு. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கிளாஸை ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தான் பெனிஃபிட். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு சந்திக்கலாம். Tata, bye, thank you, thanks for வாட்சிங்.